உச்சநீதிமன்ற தீர்ப்பை மதிக்காமல் காவிரியில் இருந்து தண்ணீர் திறந்துவிட மறுக்கும் கர்நாடக அரசுக்கு கண்டனம் தெரிவிப்பதுடன் இந்த விவகாரத்தில் ஒன்றிய அரசு தலையிட்டு பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என அரசியல் கட்சி தலைவர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.
தீர்ப்பை நடைமுறைப்படுத்துவதற்கு என்ன பிரச்சனை இருக்குது அவங்களுக்கு? அப்போ தீர்ப்பை ஒரு மாநில அரசு நடைமுறைப்படுத்தவில்லை என்றால் அதை யார் நடைமுறைப்படுத்தணும்? ஒன்றிய அரசு நடைமுறைப்படுத்தணும். இன்றைக்கி வந்து காவிரி ரெகுலாரிட்டி அத்தாரிட்டி யாருக்கிட்ட இருக்குது? ஒன்றிய அரசுக்கிட்ட இருக்குது. அவங்க தான் அதை நடைமுறைப்படுத்தணும், ஆணையாக வழங்கணும். இல்லைன்னா அவர்கள் நிர்பந்தித்து தண்ணீர் விட சொல்லணும்.
ஆகவே அந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த வேண்டிய கர்நாடக மாநில அரசு அதை மீறுகிறது என்கிற போது இதில் இந்திய ஒன்றிய அரசு தலையிட வேண்டும். அந்த கருத்தை நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே வலியுறுத்தியிருக்கிறேன். இந்திய ஒன்றிய அரசுக்கு இதில் பொறுப்பு இருக்கிறது. இரண்டு மாநிலங்களுக்கு இடையிலே இவ்வாறு சிக்கல் எழுகிற போது சட்டத்தை மீறுகிற மாநில அரசு எதுவோ அந்த மாநில அரசுக்கு உரிய வழிகாட்டுதலை தர வேண்டும் அல்லது அழுத்தம் கொடுக்க வேண்டும். அது அரசமைப்பு சட்டத்தில் உள்ள ஒரு அதிகாரம் ஆகும். ஆகவே இந்திய ஒன்றிய அரசு வழக்கம் போல அமைதி காக்கக்கூடாது என்பதுதான் விடுதலை சிறுத்தைகளின் வேண்டுகோள்.
இந்திய திருநாட்டின் சகோதர அண்டை மாநிலத்தில் நடக்கிற அநீதி, உரிமை மறுக்கிற செயல் இது. இப்படி உரிமையை கர்நாடக முதலமைச்சர் உரிமையை மறுத்து சொல்கிறாரு, அண்டை மாநில உறவை மறுக்கிறாருன்னு சொன்னால் இது இந்திய இறையாண்மைக்கும் ஒருமைப்பாட்டுக்கும் ஊறு விளைவிக்கிற செயல். இதில் மத்திய அரசும் ரொம்ப கவனமாக இருந்து தமிழ்நாட்டின் உரிமையை காப்பதற்கு தக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
கர்நாடகாவை பொறுத்தவரை காவிரி பிரச்சனை என்பது ஒரு அரசியல் லாப பிரச்சனையாக பார்க்கிறார்கள். இப்போவே தண்ணி தரமாட்டேங்கிறாங்க. இன்னொரு அணையை கட்டினா எப்படி தண்ணி தருவாங்க? இன்றைக்கி அங்கே அணைகளிலே தண்ணீர் நிறைய இருக்கிறது. இப்பொழுது கூட தண்ணீர் தருவதற்கு தயங்குகிறார்கள், கடினமான வார்த்தைகளால் பேசுகிறார்கள். ஆனால் கர்நாடக அரசிற்கு கண்டிப்பாக முதலமைச்சர் பேசிய அந்த பேச்சுக்கள் நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக எங்களுடைய கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.